ஈஸ்வரப்பட்டர் அவர்கள் இந்த உபதேசத்திலே ஆத்மாவினுடைய செயலை பற்றி சில விளக்கங்கள் நமக்கு கொடுக்கின்றார்கள். என்றால் ஆத்மா ஆத்மா என்று பல தடவை சொன்னாலும் அதை பற்றி நமக்கு சில விளக்கங்கள் தேவைப்படுகின்றது. அந்த இயல்பான நிலைகள் அதை அறியும் விதமாக சில உதாரணங்களையும் சுட்டி காட்டுகின்றார். அதற்கு சக்தி எப்படி ஏற்றி கொடுக்க வேண்டும், நாம் உடலை பற்றி எண்ணுகின்றோம், ஆனால் ஆத்மாவினுடைய இயக்கங்களை நாம் தெரிந்து கொள்வதற்காக அதை உணர்த்துகின்றார். அல்லி மலராக இருந்தாலும் சரி, சூரியகாந்தி செடியாக இருந்தாலும் சரி, இதையெல்லாம் அதிகாலையில் அந்த சூரியன் உதயமானதும் இந்த வெளிச்சத்தை பட்ட பின் அப்படியே மலர்கின்றது, அந்த பக்கம் திரும்பிக் கொள்கின்றது. ஆனால் மறைந்தவுடன் சூம்பி விடுகின்றது அல்லது திரும்பி விடுகின்றது. ஆக இது எல்லாம் சூரியனுடைய ஒளிக்கதிர்களை ஈர்க்கக்கூடிய திறனாக இயல்பாகவே அந்த செடிகளுக்கு அந்த ஆற்றல் இருப்பதால் இதை நாம் பார்க்கின்றோம், உணர்கின்றோம், கண்கூடாக தெரிய வருகின்றது. ஆனால் இதையெல்லாம் நாம் இயற்கை என்று சாதாரணமாக சொல்லி வருகின்றோம். ஆனால் அந்த இயற்கையுடைய சக்தி நமக்குள் எவ்வாறு இருக்கின்றது என்பதை நாம் உணர்ந்திருக்கிறோமா? அதைத்தான் இங்கே கேள்வியாக கேட்கின்றார். இன்னும் சொல்லப்போனால் இந்த சூரிய சக்திகளை சோலார் செல் என்று விஞ்ஞானிகள் உருவாக்கி அதற்கென்று சில உலோகங்களையும் அதற்குள் சில கெமிக்கல்களையும் சேர்த்து அந்த ஒளிக்கதிர் பட்டாலே போதும் அந்த சூரிய சக்தியை கவரக்கூடியதாக மிக மிக சக்தி வாய்ந்ததாக இன்று உலகிலே அதிகப்படியான சக்தி எடுக்கக்கூடிய அளவுக்கு இன்றைக்கு கொண்டு வந்து விட்டார்கள். ஆனால் இயற்கைதான். ஆனால் இயற்கை மனிதன் செயற்கையில் உலோகங்களையும் மற்ற நிலைகளையும் சேர்த்து ஆற்றல் மிக்கதாக செயல்படுத்தினான். ஆனால் நம்முடைய ஆன்மா என்று சொல்லுகின்றமே, இந்த உயிரால் உருவாக்கப்பட்ட அந்த ஆன்மா, உயிருடைய ஆத்மா, இந்த உடலிலிருந்து வெளிப்படக்கூடிய அந்த உணர்வு நிலைகளை, உயிருக்கு சொந்தமானதை நாம் இதே இயற்கையினுடைய சக்தியை எடுத்து அதற்கு ஊட்ட சக்தியாக கொடுத்தால் நம்மை வலுப்படுத்த முடியும். ஏனென்றால் இங்கே உடலை பற்றி நாம் அதிகமாக சிந்திக்கின்றோம். அந்த உயிரையும் உயிர் தனக்குள் வளர்ச்சி பெறக்கூடிய சக்தியாக ஆத்மாவுடைய செயலை நாம் அறியவில்லை. ஆத்மாவுக்கு சக்தி பெறுவதற்குத்தான் உயிர் இந்த உடலை உருவாக்குகின்றது. ஆக இது ஒரு இயந்திரம் தான். அந்த சோலார் செல்லுகள் என்று எப்படி உருவாக்கி அதன் மூலமாக சக்தியை பெருக்கின்றாலும் அது போன்று இந்த உடலை வைத்து நாம் உடல் என்ற பிம்பத்தை வைத்து ஆத்மாவிற்கு வலு சேர்க்கும் நிலையாகத்தான் நாம் செயல்படுத்த வேண்டும். ஏனென்றால் மற்ற இயற்கை எப்படி அதனுடைய தொடர்பு கொண்டு சூரிய ஒளிக்கதிர்களை ஈர்த்து அதன்பால் செயல்படுகின்றது, இதை போன்று நாமும் ஞானிகள் மகரிஷிகள் பால் தொடர்பு கொண்டு அந்த ஞான சக்தியை நாம் பெற்று இந்த விஞ்ஞானிகள் எப்படி புறநிலைகளுக்கு செயல்படுகின்றன, இதே அகநிலைகளுக்கு நாம் செய்தோம் என்றால் அதாவது இந்த உடலுக்காக, உடல் வாழ்க்கைக்காக, உடலின் இயக்கத்திற்காக நாம் செய்யக்கூடிய நிலைகளை சிறிது மாற்றி இந்த உடலை இயக்கும் ஆத்மாவை நம்முடைய எண்ணத்தால் செலுத்தக்கூடிய ஞானத்தின் பரிபக்குவமால், அதாவது தியானம் என்று சொல்லக்கூடிய இந்த நிலைகள் கொண்டு அருள் ஞானிகளுடைய உபதேசங்களை ஏற்றுக்கொண்டு அந்த ரிஷிகள் சித்தர்கள் வாழ் தொடர்பு கொண்டு அவர் பெற்ற சக்தி நாம் இங்கே இயக்க நிலையாக கொண்டு வந்தால் போதுமானது. ஏனென்றால் இந்த சரீரக்கூடு ஜீவ துடிப்புடன் இருந்தால்தான் காந்த மின் அலையை நமக்குள் எடுத்து இந்த ஆத்ம பலத்தை நாம் பெருக்க முடியும். ஆகவே இந்த சரீரம் பெற்ற உள்பொருளை உணர்ந்து கொண்டு நிலத்திலே சரியான வித்துகளை போட்டு மகசூல் எடுப்பது போன்று இந்த உடல் என்ற நிலத்திலே அருஞானி உணர்வுகளை நாம் போட்டு இந்த ஆத்ம வலுப்படுத்தும் நிலையாக, என்றால் நிலத்திலே விதைகளை ஊன்றுவது எதற்கு என்றால் மகசூலை பெருக்க. அதுபோன்றுதான் இந்த உயிர் இந்த உடலை உருவாக்கியது தன்னுடைய ஆன்மாவை வலுவை பெருக்கத்தான். ஆக அந்த ஆத்ம பலத்தை பெருக்கும் நிலையாக காற்றுடன் கலந்துள்ள எத்தனை நிலைகள் இருந்தாலும், பிறிதோருடைய ஆன்மாக்களுடைய நிலை இருந்தாலும், மற்ற மனித உணர்வு இருந்தாலும் அவைகளின் ஈர்ப்பிலெல்லாம் சிக்காதபடி ஒரு நெருப்பிலே, அதாவது எரிகின்ற நெருப்பிலே எதை போட்டாலும் அதை எரித்து அதை பஸ்மமாக்குவது போன்று இந்த ஆத்ம பலத்தை நாம் சிறுக சிறுக கூட்ட கூட்ட மகரிஷிகள் ஞானிகள் பால் நாம் செலுத்த செலுத்த நாம் எதையுமே தனித்து காண முடியும். மற்ற உணர்வுகள் நெருப்பில் பட்ட பொருள்கள் அதுவும் பொசுங்கிவிடும். நம் நினைவுகளை உணர்வுகளை ஆன்மாவின் வலு கொண்டு எங்கு வேண்டுமென்றாலும் செலுத்தி நாம் உண்மை நிலைகளை அறியவும் முடியும். ஆக தனது உயிர் தனது ஆன்மா என்பதை அறியக்கூடிய உணரக்கூடிய நிலைதான் சித்து என்பதன் முதல் படியே என்று ஈஸ்வர பட்டதில் உணர்த்துகின்றார். ஆக நம்முடைய எண்ணம், நம்முடைய ஈர்ப்பு, நம்முடைய ஆன்மா வேறு ஈர்ப்புக்கு செல்லாதபடி நாம் பேராசைக்கோ சஞ்சலத்திற்கோ சலிப்பிற்கோ இது போன்ற தடங்கலான நிலைகளுக்கு நாம் எண்ணத்தை செலுத்திவிடக்கூடாது என்றும் ஞாபகப்படுத்துகின்றார். ஆக பக்குவமான நிலை கொண்டு நாம் ஜெபித்த தியானித்த சித்தர்கள் ரிஷிகளுடைய உணர்வுடன் நாம் சிறுக சிறுக தொடர்பு ஏற்படுத்தி வலுப்படுத்த நம்முடைய ஆன்மா வலுப்பெற்ற நிலையில் கொண்டு அதை சரியான பருவம் பார்த்து பக்குவம் பார்த்து நம்மை அவர்கள் வழி நடத்துவார்கள். ஆக அந்த ஆத்ம வலுவை இந்த சரீரத்தில் இருக்கும்போது தான் பெருக்க முடியும் என்பதை மீண்டும் மீண்டும் நமக்கு ஞாபகப்படுத்துகின்றார்கள். ஆக பாலை நாம் காய்ச்சி அதை ஆற வைத்து அதை நாம் உரை ஊற்றி மோராக்கி அதை கடைந்து வெண்ணெய் எடுத்து நெய்யாக்குவது போன்றுதான் இந்த சரீரத்தில் நாம் அஞ்ஞான உணவை போட்டு இதை கடைந்து அந்த சக்தி வாய்ந்த நெய்யாக மகர்ஷி ஞானிகள் பெற்ற சக்தியை நாம் பெருக்குவதுதான் முதல் சித்து. அதுதான் ஆத்ம பலம் என்று தெளிவாக சுட்டி காட்டுகின்றனர். ஆக அந்த பலத்தை பெறுவதற்குத்தான் இந்த உயிர் நம்மை உருவாக்கி இருக்கின்றது. ஆகவே அதை நாம் சீர்படுத்திக் கொள்வோம், நம் ஆன்ம வலுவை பெருக்குவோம். ஆன்ம பலத்தை பெருக்கினால் நம்ம உயிரான்மா எப்படி வித்துகளை போட்டபின் பல மகசூல் கொடுக்கின்றதோ, ஆக மனிதனாக பிறந்த பலனை முழுமையை நம்மை உருவாக்கி அந்த உயிரான நிலைகளுக்கு ஊட்ட சக்தியை நாம் பெருக்கி அதனுடைய முழுமை பெற முடியும். இதைத்தான் ஒவ்வொரு சித்தனும் ஞானிகளும் ரிஷிகளும் தவமிருந்து அவர்கள் பெற்ற சக்தி, அதை நாம் பெற குருநாதர் இங்கே வழிகாட்டுகின்றார்கள்.